எனது சித்தி மதிவதனி அவர்களுக்கும், தம்பி சார்ல்ஸ் ஆண்டனி அவர்களுக்கும், தங்கை துவாரகா அவர்களுக்கும், குட்டி தம்பி பாலச்சந்திரன் அவர்களுக்கும் ஆகிய ஐவருக்கும் வீர வணக்க நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அதாவது என்னன்னு சொன்னா, நேற்று ஒரு விவாதம் நடந்தது. அதுல கூட காசி ஆனந்தன் அவர்கள் கலந்து கொண்டார். KS Radhakrishnan அப்படின்ற அவரும் கலந்து கொண்டார். கலந்து கொண்டுட்டு எனக்கு பதில் கொடுக்க முடியாம இரண்டு பேருமே தொலைபேசியை துண்டிச்சுட்டு வந்து ஓடிட்டாங்க. கை குழந்தையாக தான் தூக்கி உலாத்தினாராம் துவாரகாவை. அதனால இத்தனை வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிற துவாரகான்னு அவர் முடிவெடுத்துட்டாராம். அவர் வந்து தலைவரின் மகள் அப்படின்ற பொழுது எப்படி பொய் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றார். அப்ப இவர் ஒரே ஒரு முறை தூக்கி உலாத்திய துவாரகா, அதாவது கை குழந்தையாக தூக்குனதுக்கும் நாங்க குடும்ப ஆட்கள் வந்து அவர் 2009 வரை பார்த்த எங்களுக்கு தெரியாதா வந்திருக்கிறது உண்மையான எங்கள் தங்கையா இல்லையா அப்படின்னு சொல்லி.
நந்திக்கடலில் என்ன நடந்தது, தேசிய தலைவர் அவர்களுடைய இறப்பை ஒரு ஆவணப்பூர்வமாக வரலாற்று பூர்வமாக பலருக்கும் இன்னும் ஒரு முழுமையான ஸ்ட்ராங்கா வந்து பதிவு செய்யப்படலை அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது. என்ன நடந்தது என்பதை நீங்கள் ஆய்வு செய்தீர்களா?
அந்த நேரத்துல அப்பப்பா அப்பம்மா வந்து ஒரு இடத்துல பொறுப்பா கொடுத்திருந்தாங்க. அவங்களோடையும் எங்களுக்கு தொடர்புல தான் இருந்தோம். அவங்களோட தொடர்பு வந்து இல்லாம போற வரை அவங்களோட தொடர்புல இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, சித்தி, சித்தப்பா, துவாரகா, பாலச்சந்திரன் அவங்க எல்லாருமே தனித்தனியா பிரிஞ்சுட்டாங்க. அதாவது எல்லாருமே ஒவ்வொரு பக்கம் போயிட்டாங்க. அப்ப பாலச்சந்திரன் அவர் குழந்தை தானே, அப்ப அவர் இன்னொரு எங்களோட தொடர்புல இருக்கிற ஆன்டி ஒரு ஆள் அவரோட தான் அவர் பயணப்பட்டு கொண்டு இருந்தார் அந்த நேரத்துல.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட மரியாதைக்குரிய மேதகு தேசிய தலைவர் அவர்களுடைய அண்ணன் மகன் மதிப்புக்குரிய கார்த்திக் மனோகரன் அவர்கள் இருக்காங்க. அவரிடம் நிறைய கேட்போம். சார் வணக்கம்
வணக்கம்.
சார். முதலில் மே 18 நாள் அன்று டென்மார்க்ல ஒரு நினைவேந்தல் அறிவிச்சிருக்கிறீங்க. இது தங்களுடைய குடும்பத்துக்குள்ளாக இந்த நினைவேந்தல் நிகழாமல் உலகளாவிய உலக தமிழர்களின் அழைப்பு விடுக்கப்பட்டு அவர்களின் மத்தியில் இந்த நினைவேந்தல் நடத்தப்படுவதற்காக முன்னெடுக்கப்படுவதற்கான காரணத்தை விளக்க முடியும்.
அதாவது தலைவர் அப்படின்னு சொல்லி பாக்குற போது வந்து அவர் எப்பவுமே மக்களை வந்து தன்னுடைய குடும்பமா தான் பார்த்து வந்தார். அதாவது ஒரு குடும்பம் அப்படின்னு வர்ற போது அவங்கள விட்டுட்டு செய்யறதுக்கு எங்களுடைய அப்பாவுக்கு மனம் வர இல்லை. அதாவது இங்க வந்து அவரை நேசிக்கிற ஆட்களும் எங்களுடைய பழகுற ஆட்கள் அனைவரையுமே இணைத்து இதை செய்யணும் அப்படின்றதுக்காகத்தான் அனைவரையும் வந்து கலந்து கொள்ளுமாறு அப்பா வந்து கேட்டிருந்தாரு.
ஓகே சார், இப்போ இந்த நிகழ்வு டென்மார்க்ல நடக்குது. இதற்கு உலகளாவிய மற்ற புலம்பெயர் கட்டமைப்புகள்ல இருக்கக்கூடிய இயக்கங்களாகட்டும், நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் உட்பட இருக்கிற மற்ற இயக்கங்கள், இது போன்ற உலக தமிழ் இயக்கங்கள் எந்த அளவுக்கான ஆதரவை அல்லது ரெஸ்பான்ஸை கொடுத்திருக்கிறாங்க?
மக்கள் ஆதரவு அதிகமா இருக்கு. அதே மாதிரி வந்து சித்தப்பாவின் பெயரை பயன்படுத்தி அவர்கள் வந்து தங்களை வளப்படுத்திக் கொள்ற ஆட்கள் வந்து இதற்கான எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னு சொன்னா, அவருக்கு ஒரு நினைவு அஞ்சலியோ அல்லது ஒரு வீர வணக்க நிகழ்வோ நாங்க செய்துட்டோம் அப்படின்னு சொன்னா, அதுக்கப்புறம் அவங்களுடைய வளமான வாழ்க்கையில ஏதாவது பாதிப்பு வருமோ அப்படின்றதுக்காக இதை தள்ளி போடுமாறும் அல்லது பிறகு அடுத்த வருடம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி என் கூட பேசி பார்த்தாங்க. நான் கேட்டேன், 14 வருஷமா செய்யாததையா இனிமேலும் நீங்க செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டதால வந்து அவங்களுக்கு அதுக்கான பதில் இல்லை. எப்ப செய்வாங்கன்றதுக்கான பதிலும் அவங்கள்ட்ட இல்லை. சித்தப்பா சித்தி துவாரகாவை விட்டுட்டு சார்ல்ஸ் அல்லது பாலச்சந்திரன் அவங்களுக்கு கூட இவங்க வீர வணக்கம் செலுத்தல இத்தனை வருஷமா. அதனாலதான் நாங்க பார்த்தோம், இனிமேலும் இனிமேலும் நாங்க பொறுத்துக்கிட்டு இந்த மாதிரி போலியான ஆட்கள், மோசடி பேர் வழிகள் வர்றதையும் தடுத்து நிறுத்தணும். இனிமேல் அதாவது சித்தப்பா வாழ்ந்த வாழ்க்கை இந்த வரலாற்றை வந்து இன்னும் ஒரு 1000 வருஷம் கழிச்சு பாக்குற பொழுது ஒரு தவறான பதிவா பதிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் என்னுடைய அப்பாவுடைய வயது, அவர் மனதில் உள்ள கவலைகள், அதாவது என்னன்னு சொன்னா தான் இருக்கிற காலத்திலே தன்னுடைய தம்பிக்கும் தம்பி குடும்பத்திற்கும் தான் செய்ய வேண்டியது செய்திடணும் அப்படின்னு அவரும் நினைச்சிட்டு இருக்க போது ஏன் தள்ளி போடணும் அப்படின்னு தான் இதை நாங்க முன்னெடுத்திருக்கிறோம்.
நிச்சயமா இந்த 15 ஆண்டுகளில் இது போன்ற ஒரு வீர வணக்க நிகழ்வை மற்ற ஏனைய இயக்கங்கள், ஏனைய தலைவரை பின்பற்றக்கூடிய இப்போது நீங்கள் குறிப்பிட்ட மற்ற நபர்கள் இந்த வீர வணக்க நிகழ்வை நகர்த்தாமல் இருக்கிறதற்கு பின்னாடி அரசியல் இருப்பதாக நம்புகிறீர்களா? அப்படி இருந்தால் என்ன மாதிரியான அரசியல் இருக்கிறதாக யூகிக்கிறீர்கள்?
அப்பாக்கு வந்து 2009ஆம் ஆண்டு நடந்துட்டது அப்படின்னு சொல்லி எங்களோட வீட்டுல வந்து துயரமான ஒரு நிகழ்வாய் அது நடந்து கொண்டிருந்த பொழுது வந்து வந்து சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போதைக்கு அவருடைய இருப்பை பத்தி சொல்ல வேணாம், தப்பி இருக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி பலவிதமான கதைகளும் வந்து சொல்லப்பட்டது. அப்ப அப்பா வந்து சிறிது காலம் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி தான் அவர் பார்த்து கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து சொன்னாங்க, இதை வந்து கொஞ்சம் தள்ளி போடுவோம், ஏன்னா மக்கள்கிட்ட வந்து எப்படி கொண்டு போய் சேர்க்கிறதுன்னு தெரியல, நீங்க உங்களோட வீட்டுக்குள்ளேயே நீங்க செய்யறதுன்னா செய்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி பாக்குற போது எங்களுடைய அப்பப்பா அப்பம்மா உடைய அப்பப்பா இறந்ததுக்கு பிறகு அந்த செய்திகளும் எங்களுக்கு கிடைத்தது. அப்ப அப்பம்மா சொன்ன விஷயங்கள் அந்த நேரத்துல அவங்களுக்கு நினைவுகள் முழுக்கவே இருந்தது. அப்ப அவங்க சொன்ன சில விஷயங்கள் மூலமாக நாங்க அறிந்து கொண்டது வந்து சித்தப்பாவோ சித்தியோ துவாரகாவோ யாருமே இல்லை அப்படின்றது எங்களுக்கு ஊர்ஜிதமானது. அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்ற பொழுது இவங்க சொன்னாங்க, மக்கள் நம்பிக்கையோட இருக்காங்க, இருந்தால் தலைவன் இல்லையே இறைவன் அப்படின்னு வாழ்ந்து கொண்டிருக்கிற போது நீங்க இந்த அறிக்கையை விட வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க எங்கட அப்பாவும் ஒரு வரலாற்றுல வந்து அவர் ஒரு கடவுள் மாதிரி பார்க்கப்படுவாரோ பிற்காலத்துல அப்படின்றதுக்காக மௌனம் சாதித்து வந்தார். ஆனா திடீரென்று அந்த மோசடி கும்பல் வந்து ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்து இதுதான் தங்கை, இதுதான் மகள் அப்படின்னு சொல்லி இப்ப செய்து கொண்டிருக்கிறத பாக்குற போது, இனிமேல் அவங்க செய்து கொண்டிருக்கிற விஷயங்களை பாக்குற பொழுதும், அதாவது சில பக்கங்களை அழித்து புத்தகங்கள் வெளியிடுவதும், அவருடைய வாழ்க்கை வரலாற்றை கொச்சைப்படுத்துவதும், பணம் பணம் என்று அவர் அலைவதாக சித்தரிப்பதும், அப்படியான சில விஷயங்களை பார்க்கிற போது வந்து பிற்கால வரலாற்றுல வந்து அது ஒரு தவறான பதிவாக போய் சென்றடையும். அதாவது பல தலைமுறை கடந்து அதை வாசிக்கிற ஆட்களுக்கோ தெரிந்து கொள்ற ஆட்களுக்கோ வந்து அவர் வாழ்ந்த வாழ்க்கையை வந்து கேவலப்படுத்தி ஒரு புதிய கதை ஒன்றை வந்து அவங்க ஆயத்தப்படுத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி தோணுது. அப்ப அதற்கான முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய சூழ்நிலையில யாருமே இல்லை. யாரை கேட்டாலும் அதுக்கான நாங்க எப்படி செய்யறது, எங்களால எப்படி முடியும் அப்படின்ற ஒரு பதில் தான் வருது. பொறுத்து பொறுத்து பார்த்தோம், யாருமே இதற்கான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியலன்றதுக்காகத்தான் இப்படியான நாங்களே ஒரு நினைவு நாள் செய்ய போறோம் அப்படின்னு முதல்ல அறிவிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த மண்ணிற்காக வந்து தாங்கள் வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு இறக்கல, அவங்க வந்து ஒரு வீர மரணத்தை தான் அவங்க அவ்வளவு பேர், அதாவது என்னுடைய தம்பி பாலச்சந்திரன் கூட என்ன மாதிரி இறந்தார் அப்படின்றது வந்து இந்த உலக மக்களுக்கு தெரியும். அப்ப அவர்கள் அவ்வளவு பேருமே அந்த மண்ணிற்காக தங்களுடைய உயிரை கொடுக்கிற பொழுது வந்து அதை நாங்க சாதாரண ஒரு மரணமா எடுத்துக்கொள்ள முடியாது. அதை வீர வணக்க நிகழ்வாகத்தான் அதை எடுத்துக்கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லி நாங்க முடிவு செய்துதான் இந்த நிகழ்வை வந்து நாங்க செய்யறோம். எங்களுடைய சித்தப்பா குடும்பத்திற்கு நடக்கிற முதல் வீர வணக்க நிகழ்வா இது நடைபெற இருக்கிறது நாளை மதியம் 2 மணிக்கு.
இந்த வீர வணக்க நிகழ்வுல தங்களுடைய சித்தப்பா குடும்பத்தினுடைய பெயர்களை முழுமையா ஒரு முறை பதிவு செய்ய முடியுங்களா? இவர்களுக்கு தான் இந்த வீர வணக்க நிகழ்வில் நம்ம நினைவேந்தல் செலுத்த போகிறோம் அப்படிங்கிற பெயர்கள்.
கண்டிப்பாக நாளைக்கு வந்து சித்தப்பா பிரபாகரன் அவர்களுக்கும், எனது சித்தி மதிவதனி அவர்களுக்கும், தம்பி சார்ல்ஸ் ஆண்டனி அவர்களுக்கும், தங்கை துவாரகா அவர்களுக்கும், குட்டி தம்பி பாலச்சந்திரன் அவர்களுக்கும் ஆகிய ஐவருக்கும் வீர வணக்க நிகழ்வு நடைபெற இருக்கிறது.
இந்த நிகழ்வை நீங்க அறிவிக்கும் பொழுது நிச்சயமா இந்த ஐவருக்குமான வீர வணக்க நிகழ்வு என்று அறிவிச்சிருந்தீங்க. கடந்த மாத நாளன்று துவாரகா என்கிற பெயரில் ஒரு பெண் வெளிப்பட்டது ஒரு சர்ச்சைக்குள்ளான விஷயமாக கருதப்படுகிறது. நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் உட்பட ஏனைய வெளிநாட்டு தமிழ் புலம்பெயர் கட்டமைப்புகள் எல்லாம் இந்த துவாரகாவை போலி துவாரகா என்று அடையாளப்படுத்தியிருக்கிறாங்க. அதே இங்கே தமிழ் சூழல்ல பழநெடுமாறன் அவர்கள், உலக தமிழர் பேரவை இயக்கத் தலைவர் பழநெடுமாறன் அவர்கள், இன்னும் பலர் நிறைய குறிப்பிடுறாங்க. நாங்கள் துவாரகாவை தமிழ் தலைவியாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றுகிறோம் அப்படிங்கிறது காசி ஆனந்தன் ஆகட்டும், இவர்கள் எல்லாம் இந்த ஒரு நிலைப்பாடில் இருக்கிறார்கள். இங்க இந்த புரிதல் ஏன் வரலன்னு நினைக்கிறீங்க? துவாரகாவை நீங்கள் நிச்சயமா அவர்களுக்கும் சேர்த்து நினைவேந்தலில் குறிப்பிடுறதுனால போலி துவாரகா என்கிற இந்த காயினேஜை ஏற்கிறீர்களா?
அதாவது என்னன்னு சொன்னா, நேற்று ஒரு விவாதம் நடந்தது. அதுல கூட காசி ஆனந்தன் அவர்கள் கலந்து கொண்டார். கே.எஸ். ராதாகிருஷ்ணன் அப்படின்ற அவரும் கலந்து கொண்டார். கலந்து கொண்டுட்டு எனக்கு பதில் கொடுக்க முடியாம 2 பேருமே தொலைபேசிய துண்டிச்சுட்டு வந்து ஓடிட்டாங்க. பாதியில விட்டுட்டு ஓடிட்டாங்க. காரணம் காசி ஆனந்தன் சொன்னது என்னன்னு சொன்னா, அவர் ஒரு அதாவது கை குழந்தையாக தான் தூக்கி உலாத்தினாராம் துவாரகாவை. அதனால இத்தனை வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிற துவாரகான்னு அவர் முடிவெடுத்துட்டாராம். அவர் வந்து தலைவரின் மகள் அப்படின்ற பொழுது எப்படி பொய் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றார். அப்ப இவர் ஒரே ஒரு முறை தூக்கி உலாத்திய துவாரகா, அதாவது கை குழந்தையாக தூக்குனதுக்கும் நாங்க குடும்ப ஆட்கள் வந்து அவர் 2009 வரை பார்த்த எங்களுக்கு தெரியாதா வந்திருக்கிறது உண்மையான எங்கள் தங்கையா இல்லையா அப்படின்னு சொல்லி. அடுத்தது அவர் வந்து எங்களுக்கு குடும்ப சண்டை அப்படின்னு சொல்றாரு. அதாவது சித்தப்பாட பேர்ல வந்து அங்க ஒரு பிடி மண் கூட இல்லை, எங்களுடைய அப்பாட பேர்லயும் இல்லை. அதுக்கப்புறம் எப்படி ஒரு குடும்ப சண்டை எங்களுக்குள்ள வரக்கூடும்? அவங்களுக்குள்ள எந்த விதமான ஒரு மனக்கசப்போ ஒரு மனத்தாங்களோ எந்த ஒரு காலத்திலயும் இருந்ததில்லை. அதாவது பாசம் இருந்திருக்கு, ஆனா தொலைவுல இருந்திருக்கு. அவங்களுடைய பாசம் தூரம் தூரமா இருந்திருக்காங்க, ஆனா மனசால கிட்ட கிட்ட தான் இருந்திருக்காங்கன்றது நான் எத்தனையோ தரம் சொல்லியிருக்கிறேன். சித்தப்பா சித்தி எங்களுடன் பேசுவாங்க, அம்மாவுடன் பேசுவாங்க, என்னுடன் பேசுவாங்க, எல்லாருடையும் பேசுவாங்க. அவங்களுக்கு எந்த விதமான ஒரு கோபமுமே இருந்ததில்லை எந்த ஒரு காலத்திலயுமே. அப்ப அவர் வந்து சொன்னது அது ஒண்ணு. அதுக்கப்புறம் பழ நெடுமாறன் அவர்களை பத்தி கே.எஸ். ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார் என்னன்னு சொன்னா, அவர் வந்து ஒரு தன்னலமற்ற தலைவர், 92 வயது அப்படி இப்படி. ஓகே, முதிர்ந்த தலைவர். ஆனா முதிர்ந்தவரா இருந்தா அவர் என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, ஆராய்ஞ்சு பார்த்து உண்மையா வந்திருக்கிறது உண்மையான மகளா இல்லையான்றது தெரிஞ்சு கொள்ளாம எப்படி அவர் பயணிக்கிறாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் பாக்குற போது அவர் நேற்று கூட ஒரு ஜூம் மீட்டிங் ஒரு இது பார்க்கக்கூடியதா இருந்தது என்னால. அதுல வந்து இந்த துவாரகா மோசடி கும்பல்ல வந்து எங்களுடைய அப்பப்பா மன்னிச்சுக்கொள்ளுங்க, எங்களுடைய அப்பம்மாவின் கற்பை பற்றி பேசியவர்கள், என்னுடைய அம்மாவுடைய கற்பை பற்றி பேசியவர்களுடன் இவர் பழ நெடுமாறன் அவர்களும் அமர்ந்திருக்கிறார் அந்த ஜூம் மீட்டிங்ல. அப்ப அப்படியே பாக்குற போது வந்து ஒரு ஒரு எங்களுடைய சித்தப்பா அந்த இடத்துல இருந்தா தன்னுடைய தாயை பத்தி பழிச்சிட்டு அவங்களுடைய அவர் தொடர்ந்து பயணிப்பாரா? அல்லது இவர் நெடுமாறன் அவர்கள் வந்து இப்படியான ஒரு இதை எப்படி இப்படியான ஆட்களுடன் எப்படி பயணப்படுறார் அப்படின்னு சொன்னா அவருடைய செய்கையிலே ஏதோ ஒரு தவறு இருக்கிறது அப்படின்றது வந்து கண்கூடா எனக்கு தெரியுது. அதே மாதிரி காசியானந்தன் அவர்கள் எனக்கு நேற்று சொல்றாரு என்னன்னு சொன்னா, நீங்க உழைச்சு உங்கள் வயிற்றை பார்த்து கொண்டீர்கள் அப்படின்னு சொன்னா உழைச்சுதானே நாங்க வாழ்ந்தோம், அதுல தப்பில்லையே. அதாவது காசியானந்தன் மாதிரி ஈழத்தமிழர்களுடைய பணத்துல நாங்க வாழவில்லையே எந்த காலத்திலையும். அப்ப எப்படி அவர் வந்து எங்கள் மேல் அப்படி ஒரு சேற்றை பூசி செல்வார் அப்படின்றது எனக்கு தெரியவில்லை. அதே போல் இவருக்கு யார் சொன்னது எங்கள் குடும்பத்திற்குள் பிரச்சனை இருக்கிறது என்று? இவருக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. அதே போல் பழ நெடுமாறன் அவர்களும் வந்து இடைக்கிட எங்களுடன் தொடர்பில் இருந்தாரே ஒழிய அவர் எங்கள் குடும்ப உறுப்பினர் இல்லை. குடும்பத்திற்குள் என்ன நடக்கிறது அப்படின்றது அவருக்கு தெரியாது. அப்பப்பா அப்பம்மா வந்து அவரிடம் ஒரு சென்று வந்திருக்கலாம், அதாவது விசிட் போயிட்டு வந்திருக்கலாம் இல்லையா? அவரு சந்தித்து வந்திருக்கலாமே ஒழிய அவர்கள் வாழ்ந்தது எங்களுடன். அப்ப எங்களுடைய குடும்பத்துக்குள்ள நடக்கிறது வந்து இவர்களுக்கு எப்படி எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்றதும் தெரியவில்லை. அதே போல டிஎன்ஏ கேட்டதுக்கு கூட அவங்க சொல்றாங்க, டிஎன்ஏ வந்து கேட்கக்கூடாது. டிஎன்ஏ வந்து அவட்ட எப்படி கேட்பீங்க, அவ வந்து உண்மையான தலைவர் இந்த மகள் அப்படின்னு இவர்கள் அடித்து கூறுவதற்கான காரணமும் தெரியல எனக்கு. என்ன மாதிரி எப்படி இவங்க வந்து 100% அதுதான் வந்த உண்மையான துவாரகா அப்படின்னு எப்படி இவங்க கண்டுபிடிச்சாங்கன்றது கூட தெரியல. அந்த போலியான பெண்ணும் வந்து எங்களுடன் தொடர்பு கொள்ளவே இல்லை. அதாவது அந்த பெண்ணை வந்து யாரும் கண்ணாலையும் பார்க்கல, ஜூம்லயோ அல்லது வாட்ஸ்அப் அந்த மாதிரியான விஷயங்கள் அந்த பெண் தொடர்பு கொள்றாவே ஒழிய அவ நேரடியாக யாரையுமே சந்திச்சு கதைச்சது மாதிரி தெரியல. அப்ப உண்மையான ஆட்களா இல்லாத பொழுது எப்படி ஒரு திடீர்னு ஒரு ஆளை கொண்டு வந்துட்டு இதுதான் உங்களோட தங்கச்சி, இன்றையில இருந்து இவக்கும் உங்களோட தங்கச்சிக்கும் ஒரே வயதுதான், அப்ப இனிமேல் இவ உங்களோட தங்கச்சியை ஏற்றுக்கொண்டு இருங்க அப்படின்னு சொன்னா எப்படி எங்களால ஒத்துக்கொள்ள முடியும் குடும்பத்தால?
நிச்சயமா சார். இப்ப நீங்க சொல்லும்போது குறிப்பிட்டீங்க, இந்த விவரத்தை கொஞ்சம் தீர்க்கமா பேசிடலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, இங்க பழநெடுமாறன் ஐயா அவர்கள் துவாரகா பத்தி சொன்னது போல கடந்த 2023 வாக்கில் அவர் குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னவென்றால், தேசிய தலைவர் அவர்கள் உயிருடன் இருக்கிறார், அவர் மீண்டு வருவார், மீண்டும் வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் நந்திக்கடலில் என்ன நடந்தது, தேசிய தலைவர் அவர்களுடைய இறப்பை ஒரு ஆவணப்பூர்வமாக வரலாற்று பூர்வமாக பலருக்கும் இன்னும் ஒரு முழுமையான ஸ்ட்ராங்கா வந்து பதிவு செய்யப்படலை அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது. என்ன நடந்தது என்பதை நீங்கள் ஆய்வு செய்தீர்களா? நீங்கள் இந்த முடிவுக்கு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறது பின்னணியில் நிச்சயமாக அதை நீங்க கோத்ரூ பண்ணிருப்பீங்கன்னு நம்ப முடிகிறது. அதை அவருடைய தேசிய தலைவர் அவருடைய இறப்பை முழுமையாக பதிவு செய்தீங்களா?
அதாவது என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, அந்த அந்த நேரத்துல எங்களுடைய அப்பப்பா அப்பம்மாவை வந்து ஓடி ஒளிய முடியாத ஒரு வயோதிப காலத்துல இருந்த நேரம் அது. அப்ப அவங்கள வந்து கடைசியில அவங்க 2 பேரையும் யாரிடம் ஒப்படைக்கிறது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில அவங்க தள்ளப்பட்டாங்க. போர் வந்து மும்முரமாகிட்டது. அந்த நேரத்துல அப்பப்பா அப்பம்மா வந்து ஒரு இடத்துல பொறுப்பா கொடுத்திருந்தாங்க. அவங்களோடையும் எங்களுக்கு தொடர்புல தான் இருந்தோம். அவங்களோட தொடர்பு வந்து இல்லாம போற வரை அவங்களோட தொடர்புல இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, சித்தி, சித்தப்பா, துவாரகா, பாலச்சந்திரன் அவங்க எல்லாருமே தனித்தனியா பிரிஞ்சுட்டாங்க. அதாவது எல்லாருமே ஒவ்வொரு பக்கம் போயிட்டாங்க. அப்ப பாலச்சந்திரன் அவர் குழந்தை தானே, அப்ப அவர் இன்னொரு எங்களோட தொடர்புல இருக்கிற ஆன்டி ஒரு ஆள் அவரோட தான் அவர் பயணப்பட்டு கொண்டு இருந்தார் அந்த நேரத்துல. அப்ப அவங்களுடைய தொடர்புகளும் கொஞ்சம் கொஞ்சமா துண்டிக்கப்பட்டு கொண்டு வர்ற பொழுது எங்களுக்கு சரியான பதட்டமா இருந்தது. என்னன்னு சொன்னா, அப்பப்பா அப்பம்மாக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல, இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல, அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து இவங்க நேத்து என்னட்ட சில பேருக்கு அதே ராதாகிருஷ்ணன் நினைக்கிறேன், அவர் கேள்வி வச்சாரு, நீங்க என்ன அந்த நேரத்துல முள்ளிவாய்க்கால் நின்றீங்களா, நீங்க போய் பாத்தீங்களா, பக்கத்துல இருந்தீங்களா, உங்களுக்கு எப்படி தெரியும், அப்படி பல விஷயங்களை அவர் என்கிட்ட கேட்டார். அதே மாதிரி இவர் பழ நெடுமாறனோ காசி ஆனந்தனோ அந்த ராதாகிருஷ்ணனோ அவ யாருமே அந்த இடத்துல இல்ல. அவங்களும் வந்து கேள்விப்பட்டதை வச்சுதான் பேசுறாங்க. அதே மாதிரி இங்க அந்த நிகழ்வு நடந்தது, அதாவது அங்க போர் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பிறகு இங்கு வந்த போராளிகள் சில பேர் மூலமா நாங்க இன்னும் மேலதிகமான விஷயங்களை வந்து அறிஞ்சு கொண்டோம், அங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி எங்களுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. அந்த மண்ணை நேசிச்ச எங்களுடைய சித்தப்பா, அதாவது ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் குடும்பமா இருக்கிற போது வந்து வெளியில ஆட்களுக்கு தெரியாது உள்ளுக்குள்ள என்ன நடக்குது. இப்ப எங்களுக்கு வந்து இன்னும் அதிகமான விஷயங்கள் தெரியும். இப்ப வெளியில இருக்கிற ஆட்களுக்கு போராட்டத்தை பத்தி தெரியும், மத்த விஷயங்களை பத்தி தெரியும். ஆனா குடும்பத்திற்குள்ள வந்து சித்தப்பாவோட குணம் எங்களுக்கு தெரியும். சொந்த அண்ணா அண்ணியிடம் இருந்து கூட ஒரு சின்ன உதவியை பெற தயங்குறவர், அக்கா அக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் உதவியை பெற தயங்குற சித்தப்பா ஒரு நாளும் தான் நேசிச்ச மண்ணை விட்டுட்டு ஓடி வந்து, அதாவது தானும் தன்னுடைய மனைவி மகளை மட்டும் கூட்டிட்டு வெளிநாடு ஓடி வந்து, அவர் இங்க எங்கேயாவது ஒரு இடத்துல ஒளிஞ்சிருந்து இப்படி மக்கள்கிட்ட வந்து மோசடியான முறையில பணம் சேகரிச்சு அவர் கடைசி வரைக்கும் வாழ அப்படியான ஒரு வாழ்க்கையை அவர் தேர்ந்தெடுக்கவே மாட்டார். அடுத்தது இந்த பழநெடுமாறன் காசியானந்தன் இணைஞ்சு கொண்டு செயல்படுற சில இங்க இருக்கிற அந்த மோசடி பேர் வழிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து அப்பம்மா பத்தியே தப்பா பேசுறாங்களே. அப்ப அப்பம்மா பத்தி தப்பா பேசுற போது சித்தப்பா கூட இருக்கிறார், உயிரோட தான் இருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப சொல்றாரா, என்னுடைய அம்மாவை பத்தி அசிங்கமா பேசுங்க, அண்ணிய பத்தி அசிங்கமா பேசுங்க, ஆனா உங்க கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு என்னைக்காவது எங்களோட சித்தப்பா சொல்லுவாரு? அதாவது தமிழ் மக்கள் ஒரு தமிழ் பெண்ணை அல்லது சிங்கள பெண்களை கூட தவறா பேசாத ஒரு மனிதர் ஒரு தன்னுடைய சொந்த தாயையும் தன்னுடைய அண்ணியையும் பத்தி மோசமா பேசுற ஆட்களோட வந்து தொடர்ந்து பயணிப்பார் அப்படின்றது வந்து எப்படி இங்க இருக்கிற மக்களும் அவர் இந்த மோசடி பேர்வழிகளை நம்புறவங்களும் நம்புறாங்கன்னு தெரியல. பழநெடுமாறன் அவருக்கு தெரிய வேண்டாம், அவர் இத்தனை காலம் சித்தப்பாவோட அன்பா இருந்தவர் அன்பா இருந்தவர்னு இப்படி சொல்லிட்டு இருக்காரு. நான் நினைக்கிறேன் அவர் முள்ளிவாய்க்கால் அந்த நினைவு முற்றம் கட்டுறதுக்கு அப்புறமா வந்து அவர் பணம் அப்படின்றத நோக்கி அவர் பயணிக்க துவங்கினதால அவர் இதை பத்தி எல்லாம் யோசிக்கிறது இல்லை இப்ப அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir, நிறைவாக கிட்டத்தட்ட அவர்கள் தேசிய தலைவர் அவருடைய குடும்பத்துடைய நினைவேந்தலை நீங்கள் முன்னெடுப்பதாக இருக்கிறதுனால தங்களுடன் தங்களுடைய சித்தப்பாவுக்கு உண்டான ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியான ஒரு நினைவை பகிர்ந்து கொள்ளலாம்.
கண்டிப்பாக. அதாவது சித்தப்பா வந்து நான் 5 வயசுல சந்திச்சேன் அவரை. அப்ப அந்த 5 வயசுல வந்து நான் அங்க போன பொழுது வந்து Chennai யில தான் அவர் என்ன கூப்பிட்டு பார்த்தாரு. ஆட்களை அனுப்பி என்ன கூட்டிட்டு வர சொல்லிட்டு, அவருக்கு என்னன்னு சொன்னா சின்ன வயசுல இருந்து என்ன அவருக்கு ரொம்ப விருப்பம். அப்ப என்னுடைய பிறந்த நாள் படங்கள் எல்லாம் என்னுடைய ஒன்று விட்ட மாமா மூலமா அவர் வந்து வாங்கி பத்திரப்படுத்தி வச்சுக்கொண்ட காலங்கள் எல்லாம் இருக்கு. அப்ப தம்பி பிறந்திருந்தார், சார்ல்ஸ் பிறந்திருந்த நேரம் என்ன கூப்பிட்ட போது நான் சித்தி, சித்தப்பா, சார்ல்ஸ் எல்லாரோடையும் போய் நேரத்தை செலவிட்டு அன்னைக்கு கொஞ்ச நேரம் அங்க அவங்களோட இருந்து எனக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. சார்ல்ஸ் கூட நான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தேன். போற போது நான் சார்ல்ஸை கொண்டு போகலாமான்னு கேட்டு, அப்ப அவர் முழிச்சிட்டாருன்னா தர்றோம் அப்படின்னு சொல்லி என்ன எனக்கு நான் தனி அந்த நேரம் நான் ஒரு ஆள் தான் வீட்டுல. அப்ப அதனால என்ன அந்த மாதிரி எல்லாம் சந்தோஷமா இருந்துட்டு அவரோட வந்த அந்த நினைவுகள் எனக்கு இன்னமும் பசுமையாத்தான் இருக்கு. அடுத்தது வந்து எங்களுடைய சித்தப்பா வந்து தொலைபேசியில எப்ப பேசினாலும் வந்து அவர் ஒரு தலைவர் அப்படின்னு எந்த ஒரு இதுவும் எங்கள்கிட்ட காட்டினதில்லை. அவர் எப்பவுமே அந்த குடும்பத்துல வந்து சித்தப்பா, எங்களுடைய சித்தப்பா அப்படின்னு சொல்லித்தான் நாங்க எப்பவுமே பேசிட்டு இருப்போம். அவர்கிட்ட வேற எந்த விஷயங்களுமோ அரசியல் சம்பந்தமாவோ நாங்க கேட்கிறதும் இல்லை, தெரிஞ்சு கொள்ள விரும்புறதும் இல்லை. நாங்க ஒதுங்கி இருந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, குடும்பம் வேற, அரசியல் வேற. அதாவது அரசு அவருடைய பயணம் பாதை அப்படின்றது வந்து அது அவருடையது. அவர் எப்ப வீட்டுக்கு வர்றாரோ அப்ப வந்து சந்தோஷமா இருக்க வேண்டியதுதான் குடும்பத்துடைய விஷயம். இப்ப நாங்களும் இதுகளுக்குள்ள எல்லாம் வந்து போராட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னா, அவர் குடும்பத்துல அவர் முழு குடும்பமாவே அவர் இதுல ஈடுபட்டிருக்கிறாரு. அப்ப நாங்க அவ்வளவு பேருமே இதுல போக வேண்டுமா அப்படின்றது, அதோட குடும்பம் இதுக்குள்ள வந்தது அப்படின்னு சொன்னா அந்த தலையீடு வந்ததுன்னா அது அவருக்கு ஒரு பாரத்தை கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் நாங்க ஒதுங்கி இருந்த நாங்களே ஒழிய பிடிக்காம எல்லாம் நாங்க ஒதுங்கி இருந்தது இல்லை. இங்க நடக்கிற அவ்வளவு நிகழ்வுகளையும் நாங்க கலந்து கொண்டிருக்கிறோம், அது யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி வந்து நாங்க போன உடனே நாங்க தலைவருடைய அண்ணாவின் குடும்பம் அப்படின்றதுக்காக முன்வரிசையில போய் எப்பவுமே அமர்ந்ததே இல்லை. மக்களோட மக்களை எங்க இடம் இருக்கோ அங்க அமருவோமே ஒழிய எந்த எந்த இடத்துலயுமே நாங்க எங்களுக்கான ஒரு சிறப்பு சலுகையை நாங்க எதிர்பார்த்ததில்லை. அதை சித்தப்பாவும் அதே மாதிரி அங்க நாட்டிலையும் அவர் அப்படியான ஒரு சிறப்பு சலுகை தன்னுடைய குடும்பத்திற்கே கொடுத்து கொண்டதில்லை. அவர் அப்படி ஒரு தன்னலத்தை பத்தி யோசிக்காத ஒரு மனிதரை இன்னைக்கு வந்து இந்த இவர் நெடுமாறன் அவர்ல தான் எனக்கு சரியான கோபம் என்னன்னு சொன்னா, ஒரு தொலைபேசி வந்திருக்கு, அது என்னன்னு கூட ஆராயாம அவர் துவக்கி வச்ச இந்த ஒரு விஷயம் இப்ப எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு எல்லாரையும் நிறுத்தி இருக்கு, எவ்வளவு பேருக்கு மன உளைச்சலை கொடுத்திருக்கு அப்படின்றது தான் எனக்கு சரியான கவலையான விஷயம். அடுத்தது நாளைக்கு மக்கள் அனைவரும், அதாவது அவரை நேசிக்கிற மக்கள் அனைவரும் 2 மணிக்கு நாங்கள் வசிக்கிற வயலேன்ற நகர்ல ஒன்று கூடி அவருக்கான வணக்கத்தை செலுத்த போறாங்க. அதுக்கப்புறமாவது இந்த உலகத்துல உள்ள மக்கள் புரிஞ்சு கொள்ளணும் என்னன்னு சொன்னா, அதாவது கடவுள் இருக்கிறார், அதே மாதிரி சித்தப்பாவும் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறார்னு நினைச்சு கொண்டு வாழ்ற ஆட்கள் வாழலாம், தப்பில்லை. ஆனா அவர் வந்து அவரை எங்களை வழி நடத்துவார், தொடர்ந்து வழி நடத்துவார் அப்படின்னு மனசுல எங்களுடைய மனசை விட்டு அவர் போக போறதே இல்லை. அப்ப அப்படி நினைச்சு கொண்டு அவர் வாழணுமே ஒழிய மோசடியான ஆட்கள் வர்ற பொழுது நம்பி ஏமாறக்கூடாது. இனிமேலாவது அவருடைய வாழ்க்கை வரலாறை யாருமே புரட்டி போடாத அளவுக்கு மக்கள் பார்த்துக்கணும். மக்களுக்காக நின்ற தலைவருக்காக மக்கள் நாளைக்கு நிக்க வேண்டிய நாள் இது. நாளைக்கு வந்து இவ்வளவு காலமும் வந்து மக்களுக்காக மக்களுக்காக நின்றவர் எங்களை சித்தப்பா, அந்த குடும்பம். அதுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிற வகையில மக்கள் அனைவருமே சித்தப்பாக்காக நிக்க வேண்டிய நாள் வந்து நாளைக்கு அமையுது. பாப்போம் என்ன செய்யறாங்க மக்கள் அப்படின்றது நாளைக்கு பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லித்தான் நாங்க இதை முன்னெடுத்திருக்கிறோம்.
நாங்க சொன்ன மாதிரி அங்க காசியானந்தன் கூட நேற்று சந்தோஷப்பட்டாரு என்னன்னு சொல்லி, தனியா ஒரு 50 பேர் வந்து விளக்கு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 50 பேர் மனசுல சித்தப்பாவை நினைச்சு கொண்டு வந்து விளக்கு வச்சா அது பெரிய வெற்றி தானே, அதுல தப்பு இல்லையே. அதாவது மனசுல சித்தப்பா இல்லாம அங்க வந்து விளக்கு வைக்கிறதை விட மனது முழுக்க சித்தப்பாவோட வந்து அங்க விளக்கு வைக்கிற ஆட்களை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். அப்படியான ஆட்கள் கட்டாயம் வாங்க, வந்து விளக்கு வையுங்க, அவருக்கான வணக்கத்தை செலுத்துங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற எல்லாருமே கலந்து கொள்றாங்க, நெருங்கிய உறவினர்கள் எல்லாருமே கலந்து கொள்றாங்க. வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடியவங்க வந்து அவங்களும் வந்து கலந்து கொள்றாங்க. நாளைக்கு யூரோப்பா முழுக்க இருந்து மக்கள் வந்து கலந்து கொள்றாங்க. அப்ப அப்படி பாக்குற போது வந்து மக்களை வந்து அவர் நேசிச்சார். அவரை நேசிக்கிற மக்கள் நாளை கட்டாயம் வருவாங்க. அவரை நேசிக்காம பணத்தின் பின் செல்றவங்க வந்து நாளைக்கு கடைசி வரைக்கும் வரமாட்டாங்கன்றது ஆணித்தரமா நம்புறேன்.
நிச்சயமா.
ஏன்னா அவங்களுக்கு இவர் தலைவர் இல்ல, பணம் தான் தலைவர். அவங்க எதை நோக்கி ஓடுறாங்களோ அதுதான் அவங்களுக்கு முக்கியம். அப்ப நாளைக்கு அவங்க கட்டாயம் கலந்து கொள்ள மாட்டாங்க. ஆனா எங்களுடைய சித்தப்பாவை மனசுல உண்மையா நினைக்கிறவங்க நாளைக்கு கட்டாயம் கலந்து கொள்ளுவாங்க. நாளைக்கு வர்றவங்களே பார்த்துடலாம், உண்மையா அவரை நேசிக்கிறவங்க யார், நேசிக்காதவங்க யாருன்றது நாளைக்கு தெரிய போகுது தானே.
நிச்சயமா சார். தங்களுடைய மேலான நேரத்துக்கும் ஆழமான கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.